இன்னைக்கு ஸ்கூல்ல கவிதை போட்டி இருக்கு. நாடுங்கிற தலைப்புல நாலே வரியில கவிதை சொல்லுமா.
நெஞ்சு பதை பதைத்தார், நிலை நீங்க கவி படைத்தார், தீந்தமிழை உயிரென்றார், தெவிட்டாத தமிழென்றார், அமுதென்றார், நிலவென்றார்.
இந்த ஸ்டாம்ப்ல தொப்பி போட்டுருக்காருல, இவர் யார் தெரியுமா?
மரத்தின் வேறு போல் இருக்கும் நமது பள்ளியின் தலைமை ஆசிரியருக்கும்
தமிழுக்கே தோள் என்றார், பிறவிக்கே தாய் என்றார்.
அறியாமை அகற்றி அறிவை காட்டும் அற்புத விளக்கே, அல்ல அல்ல குறையாத அட்சய பாத்திரமே.
வந்து பாத்தியா, யாருன்னு தான் கேட்டேன். இந்தியாவுல ஆரம்பிச்சு இங்கிலாந்து போயிட்டு அந்த ஆளு.
வரிப்புலியே தமிழ் காக்க எழுந்திடு என்று முழக்கமிட்டார். அன்னை தமிழே உன்னை வணங்குகிறேன்.
இந்த மாதிரி உன்னால எதுவும் பேச முடியாதா? போ, போய் கண்டினியூ பண்ணு.
கட்சியை சேர்ந்த மாநில உறுப்பினர் அவர்களுக்கும் மாவட்ட உறுப்பினர் அவர்களுக்கும் எனது அருமை நாம் தமிழர் சொந்தங்கள் அனைவருக்கும் எனது புரட்சி வணக்கம். நாம் தமிழர்.
அப்ப நாங்க என்ன யாரு?
இதே மாதிரி இங்கிலாந்துல
கண்டினியூ சொன்னது அவரை.
உலகிலேயே தொன்மையான மொழி.
மறந்துட்டியா?
மிகச்சிறந்த இலக்கணம் தொல்காப்பியம், மிகச்சிறந்த இலக்கியம் சங்க இலக்கியம், ஆகச் சிறந்த படைப்பு திருக்குறள்.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு. இப்ப
இந்திய மொழிகளிலேயே இவ்வளவு வளமிக்க மொழி தமிழ் மொழி.
நான் வந்து ஒப்பிச்சுட்டு போயிடுறேன், நீ வேலை டைம் இல்ல.
இடையிறாத இலக்கிய படைப்புகளை தொடர்ந்து கொடுத்து வரும் ஒரே மொழி தமிழ் மொழி. இருப்பினும் இந்திய அமைப்பில் நமக்கென ஒரு தலைமை கிடைக்காமல் போனது ஏன்?
நீ சொல்றது எப்படி இருக்குன்னா, குடிசையா இருந்தாலும் துணைக்கு கூட ஒரு ஆள் இருக்கணும், மாடி வீடா இருந்தாலும் கூட ஒரு மச்சான் இருக்கணும்.
தமிழகத்திலும் புதுவையிலும் இலங்கையிலும் தலைமையும் உரிமையும் எய்யாமல் போனதன் காரணம் என்ன?
சாரி, எனக்கு தெரியாது.
காரணம் யார்?
வேணாம்னு சொன்னேன். யாரு? நான் தான்.
யாருன்னு சொல்லலாம், நமக்கு தான் தெரியுமே.
நான் பைத்தியம் இல்ல.
சரி, நமக்கு ஏதாவது வி விஷயங்களை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோஸ் ஏதாவது ஃபோனில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா,
வாழும் உரிமை எவருக்கும் உண்டு, ஆளும் உரிமை தமிழர் எமக்கே உண்டு. நான் சொல்றேன்.
அதிகபட்சமாக விளம்பர இடைவேளைகளில்
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது,
விளம்பர இடைவேளைகள் வரது என்ன அப்படின்னா, ஹிந்திலையும் ஆங்கிலத்திலையும் என்ன பண்றாங்க அப்படின்னா விளம்பர இடைவேளைகளை கொடுக்குறாங்க.
நல்லா இருப்படா போடா.
உலகத்திற்கே வீரத்தையும் கல்வியையும் கொடுத்த தமிழன் இன்று அமர்வதற்கு ஒரு ஒரு அன்னை மடி கூட இல்லாமல் அலைந்து கொண்டு இருக்கிறான்.
அத்தை மடி
அப்படின்னா அதுக்கு காரணம் யார்? இலங்கையில மட்டும் இல்ல, காலப்போக்குல தமிழகத்திலையும் இந்த நிலை நிகழ்வதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
இப்ப கோயமுத்தூர், திருப்பூர், ஈரோடு இந்த மாதிரியான பகுதிகளை போய் நம்ம பார்த்தோம் அப்படின்னா
அதருத அதருத உன் குத்தம்மா, அதருத அதருத என் குத்தம்மா. அம்மா
அதிகபட்சமா வட மாநிலத்தவர்கள் தான் என்ன பண்றாங்க அப்படின்னா நம்ம தமிழகத்துல இருக்காங்க. நமக்கே ஒரு ஐயப்பாடு ஏற்படுது, நம்ம வந்து தமிழ்நாட்டில் தான் இருக்கோமா இல்லை எங்கேயாவது வட மாநிலத்துக்கு வந்துட்டோமா அப்படின்னு.
சாவு சாவும்ல.
இது மட்டுமா, கோவில் நகரங்களா இருக்கிற மதுரை, பழனி இந்த மாதிரியான இடங்கள்ல கூட சிறு வணிகர்கள் யாரு இருக்காங்க அப்படின்னு கேட்டோம்னா,
அச்சுச்சோ அவரா பயங்கரமானவராச்சே, அவர்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கப்பா அப்படின்னு சொல்லுவா.
நமக்கு இது தெரியாம இல்ல. தமிழர்களுக்கு இந்த நிலை என்றால் தமிழுக்கு என்ன நிலை?
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
யோசிக்கணும் ஒவ்வொருத்தவங்களும்.
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும்.
இதுக்கெல்லாம் மாற்று அரசியல் நாம் தமிழர்னு நாம ஒன்று கூடினால் மட்டுமே.
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
எந்த சங்க இலக்கியத்துல நம்ம ஜாதி மதம்னு வாழ்ந்தோம்? சங்க இலக்கியத்துல நிலம் சார்ந்தும் தொழில் சார்ந்தும் தான் நம்ம வாழ்ந்தோம் அப்படின்னு சொல்றாங்களே ஒழிஞ்சு நம்ம வந்து இது மாதிரி ஜாதி மதம் அப்படின்னு பிரிஞ்சு இல்லையே.
ஆமாங்க,
மேல சொல்றேன் கேட்டுக்க.
இந்த அறுபது ஆண்டு கால ஆட்சி நமக்கு கொடுத்தது இந்த பிரிவினையை மட்டும்தான். நமக்கான ஒரு மாற்றம் வேண்டுமென்றால் நம் இளைஞர்கள் என்றும் நாம் தமிழராக நாம் ஒன்றிணைத்தால் மட்டுமே நடக்கும்.
ஏண்டா ஊருக்குள்ள இப்படித்தான் சொல்லிக்கிட்டு தர்றியா?
எப்படி நீ கலங்கஸ்தப்பா.
இது மட்டும் இல்லாம நாம நடந்து வந்த கடந்து வந்த பாதைகள்ல முள்ளும் கல்லும் இருக்கும், இல்ல முற்கள் நம்ம கால்கள்ல வந்து ஏறி இருக்கும். அதனால நிறைய குருதிகள் வந்து நம்ம இழந்து இருப்போம்.
நமக்கு இருக்குடா வம்பு, இருக்கடம் தெரியாம இருண்டு போயிரும்டா.
இது எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா மறந்துடவே கூடாது. அதை ஒரு ஆறா வடுவா நம்ம மனதுல நிலை நிறுத்தி வச்சுக்கணும்.
புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு.
புதுசா இருக்கு,
அப்படி நிலை நிறுத்தி வச்சா மட்டும்தான் நமக்கான ஒரு தமிழ்நாடு அப்படிங்கிறது நமக்கு அமையும்.
ஒழுங்கா பேசதும் புரியல.
ஒரு விலங்குகிட்ட இருந்து நம்மளை காத்துக்கிறதுக்கு எப்படி ஒரு அரணையும் பரணையும் அமைச்சு நம்ம காத்துக்கிட்டோமோ அது மோ அது போல தமிழர்களா இருக்கி இருக்க நம்ம
நான் இந்த கூட்டத்திலே இந்த விழாவிலே ஒன்றை மட்டும் மீண்டும் ஆள் ஆள் ஆழத்து ஆள்
நம்மளை காத்துக்கணும் அப்படின்னா அது நாம் தமிழர் கட்சியால மட்டுமே முடியும்.
உன்னை திட்டின தப்பே இல்லை, பேயில போ, உன்னை திட்டின தப்பே இல்லை.
நம்மளோட இனம் காக்க, மண் காக்க, மானம் காக்க நம்ம என்ன சின்னத்துல வாக்களிக்கணும்?
இப்படை தோற்கின் எப்படை வெல்லும், இழக்கப் போவது கைவிலங்கொன்றே.
அடி பல்லகளெல்லாம் உடைச்சு போடுவேன். படிக்க தெரிஞ்சா படி.
எழுந்து வாரீர் இனிய தோழர்களே, உழைப்பவனுக்கே நாளை உலகம் சொந்தம். நினைவில் கொள்வோம், ஒன்றிணைவோம், வென்று காட்டுவோம். நாம் தமிழர்.
And the winner of Bigg Boss uh, season sixteen goes to M C Stan.
Subscribe பண்ணலாமா? சப்ஸ்கிரைப் பண்ணலாமா?
சப்ஸ்கிரைப் அங்கிட்டு போய் பண்றா. நாங்க தான் கிடைச்சோமா ஆளு பாருங்க.
அம்மா வேறைய சப்ஸ்கிரைப் பண்ணலாமா?